அஸ்லாம் அலைக்கம் வரமத்துலாஹி நபி நபிசல்லாஹு அலி வசலம் அவர்கள் அதிகமாக ஓதக்கூடிய வாழ்க்கையினுடைய அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கிய நான்கு முக்கியமான விஷயங்களை ரசூசல்லா அலிஸ்லம் அவர்கள் அதிகமாக ஓதிருக்கிறார்கள் அதிகமாக கேட்டிருக்கிறார்கள் அந்த துவா அல்லாஹும இன்னி அஸ் அலு கல் ஹுதா வல் ரசூசல்லா அலுவலம் அவர்கள் இந்த நான்கு அம்சங்களையும் அதிகமாக கேட்டிருக்கிறார்கள் அது என்ன அல்லஹாம இன்னி அஸ் அலு ஹுதா யா அல்லா உன்னிடம் நான் நேர்வழியை கேட்கிறேன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நேர்வழி அவசியமானது இரண்டாவது வத்துகா இரையச்சத்தை யா அல்லாஹ் மூன்றாவது அல்ல அஃபாஃபர் அல்லாஹ் தடுத்த விடயங்களில் இருந்து பத்தினித்தனத்தோடு பத்தினித்தன்மையோடு வாழ்கின்ற அந்த வாழ்க்கையை நான் கேட்கிறேன் யா அல்லா வல் ஹினா நான்காவது போதுமென்ற உள்ளம் அதை தந்துவிடியா அல்லாஹா இந்த நான்கையும் ரசூசல்லா அலிஸ்லம் கேட்டார்கள் என்ன எப்படி கேட்டாங்க அல்லாஹ் இன்னி அஸ் அலு ஹுதா ஒத்துகாஃபைனா எனவே இந்த நான்கு விடயங்களையும் யார் ஒரு மனிதன் பெறுகிறானோ அவன் வாழ்க்கையில் இந்த உலகத்திலும் நிம்மதி அடைவான் மறு உலகத்திலும் அடைவான் இந்த ஹதீஸ் சஹி முஸ்லீமிலே பதிவாக இருக்கிறது எனவே அன்புக்குரிய சகோதரர்களே இந்த துவாவை நாமும் அதிகமாக பொருள் உணர்ந்து ஓதுகின்ற பொழுது இந்த நான்கு விடயங்களும் எம்முடைய வாழ்க்கையில் கிடைத்தால் எம்முடைய வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் சந்தோஷமானதாக அமையும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகா